இந்தியா முழுக்க 1200க்கும் மேற்பட்ட பானை ஓடுகளில் எழுத்துக்கள் கிடைத்திருக்கிறது. அது தமிழ்நாட்டில் தான் கிடைத்திருக்கிறது. 1200 பானை ஓடுகளில் எழுத்துக்கள். 100 கல்வெட்டுகள், பிராமி மொழி கல்வெட்டுகள் 100 கல்வெட்டுகள் தமிழ்நாட்டில் கிடைத்திருக்கிறது. 20 நாணயங்கள் கிடைத்திருக்கிறது. 10 முத்திரை மோதிரங்கள் கிடைத்திருக்கிறது. 6 தங்க கட்டிகள் கிடைத்திருக்கிறது. இதெல்லாம் 2000 ஆண்டுக்கு முன்பு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டது. இது எதுவும் பேரரசர்கள் சம்பந்தப்பட்டதில்லை. இது எதுவும் மிகப்பெரிய நாட்டை ஆண்டவர்களுடைய விஷயங்கள் இல்லை. 1200 பானை ஓடுகளில், 100 கல்வெட்டுகளில், 20 நாணயங்களில், 10 முத்திரை மோதிரங்களில், 6 தங்க கட்டிகளில் எழுதிய எல்லாமே தனி நபர்கள் தான் எழுதியிருக்கிறார்களே ஒழிய சாமானிய மக்கள் எழுதியிருக்கிறார்கள். சாமானிய மக்களிடம் இவ்வளவு எழுத்தறிவு கொண்ட நிலம் இந்தியாவிலேயே தமிழ்நாடு மட்டும்தான், உலகத்திலேயே தமிழ்நாடு மட்டும்தான். இவ்வளவு பெரிய தர்மபுரியிலே ஆரம்பித்து நம்முடைய தாமிரபரணி கரை வரை பானை ஓடுகளில் எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட 2000 ஆண்டுக்கு முன்பு எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட எழுத தெரிந்த சமூகமாக இவ்வளவு நீண்ட நிலப்பரப்பில் இருக்கிற இன்னொரு சமூகம் இந்தியாவில் கிடையாது என்பதுதான் நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. இது எப்படி நடந்தது? இத்தனாயிரம் மக்களுக்கு மத்தியில் எழுத படிக்க தெரிந்த இந்த எழுத்தறிவு மயம், எழுத்தறிவு யுகத்தை 2500 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் நிலம் எப்படி சாதிக்க முடிந்தது என்பதுதான் கேள்வி. இந்த கேள்வியில் இருந்துதான் நம்முடைய அரசியல் என்ன, நம்முடைய வரலாறு என்ன, நம்முடைய தத்துவ பார்வை என்ன, நம்முடைய சமத்துவ சிந்தனை என்ன என்ற எல்லாமே உருவாகிற அடித்தளம் இதுதான். இந்த அடித்தளத்தில் நின்று இது எப்படி வாய்க்கப்பட்டது? ஏன் கங்கை கரையில் இது நிகழவில்லை? ஏன் இந்தியாவின் எந்த பேரரசிலும் இன்றைக்கும் அசோகர் கல்வெட்டை தவிர பிராமி மொழியில் எழுதப்பட்ட வேற எந்த கல்வெட்டும் இந்தியாவில் கிடையாது. ஆனால் வைகை நதிக்கரையில் ஏறக்குறைய 36 இடங்களுக்கு மேலே இருக்கிறது கல்வெட்டுக்கள். சாமானியனின் கல்வெட்டு. மதுரையின் பேரை வச்சுட்டு ஒரு வணிகன் எழுதி கொண்டிருக்கிறான், இந்த மதுரைக்கு நான் என்ன தந்திருக்கிறேன் என்று. ஒவ்வொரு கண்டுபிடிப்பும் அவ்வளவு முக்கியமாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் அந்த கண்டுபிடிப்பை பற்றிய வரலாற்றை தலைமுறை தலைமுறையாக ஞாபகப்படுத்தும் நகரமாகவும் இருக்கிறது. யாருமே அதை தொலைத்து விடவில்லை. சமீபத்திலே கூட நான் கண்டுபிடித்த ஒரு நான் பார்த்த ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயத்தை கூட எழுதியிருந்தேன். மெஜரா கோட்ஸ் மில் 1899 இப்ப இருக்கிற மெஜரா கோட்ஸ் மில் கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி மில் கட்டுவதற்கு, அந்த கட்டடத்தை கட்டுவதற்கு கீழே நிலத்தை தோண்டுகிற பொழுது பழைய நாணயங்கள் கிடைக்கிறது.
நாணயத்தை எடுத்து பார்த்தா பிரிட்டிஷ்காரரா வந்து உரிய கல்வியாளரை கூப்பிட்டு ஆய்வு பண்ணா அது யாருடைய நாணயம்னா ஜூலியஸ் சீசருடைய நாணயம். 2200 வருஷத்துக்கு முன்னால் கிரேக்கத்தை ஆண்ட ஜூலியஸ் சீசருடைய நாணயம். மெஜ்ரா கோட்ஸ் கட்டடம் கட்டுறப்ப வானம் தோன்றப்ப கிடைக்குது அந்த நாணயங்கள். இங்க இப்படி ஒரு நாணயம் கிடைக்குது அப்படின்றத 1932வது வருஷம் அமெரிக்கன் மிஷினரியினுடைய வரலாற்று புத்தகம் ஒன்று எழுதப்படுது. அமெரிக்கன் மெஜ்ரா மிஷின் நம்முடைய மதுரையிலே இருந்த மிக முக்கியமான மிஷின். அதான் பசுமலை ஸ்கூல், அமெரிக்கன் கல்லூரி எல்லாம் அந்த மிஷினரிகள் உருவாக்கியது. அவர்கள் 1932வது வருஷம் ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க, அந்த மிஷினரியுடைய வரலாற்று புத்தகம். அந்த புத்தகத்தை ஒரு நாள் வந்து நம்ம ரீகல் தேட்டருக்கு எதிரில் இருக்கிற பழைய கடை ஒன்றிலே எனக்கு கிடைத்தது. ரொம்ப நாள் தேடிக்கிருந்த புத்தகம் அந்த பழைய புத்தக கடையில கிடைத்தது. வாங்கி படிச்சுட்டு இருக்கிற பொழுது அதில் அவர் எழுதி வச்சிருக்கிறார், அந்த ஃபாதர், மெஜ்ரா கோட்ஸ் மில்லுக்காக கட்டணம் தோன்ற பொழுது நாணயம் கிடைச்சது. அந்த நாணயம் சூரிய சீசருடைய நாணயம். இந்த நாணயம் பத்திரமாக இருக்க வேண்டுமே, பாதுகாப்பாக இருக்க வேண்டுமே என்பதற்காக நாங்கள் அமெரிக்கன் கல்லூரியிலே கொடுத்து இதை பாதுகாக்க சொல்லியிருக்கிறோம் என்று கொடுத்துருக்காங்க. நான் அமெரிக்கன் கல்லூரிக்கு வந்து ஒரு 10-15 வருஷமா தொடர்ந்தே பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக போவேன். போற பொழுதெல்லாம் அங்க முதல்வர்கிட்ட சொல்லிட்டே இருப்பேன், எங்க மெஜ்ரா காலேஜ் மெஜ்ரா கோட்ஸ் கற்ற பொழுது கிடைச்ச சூரிய சீசர் நாணயம் வந்து உங்க கல்லூரியில இருக்குன்னு புத்தகத்துல இருக்கு, அது எங்கேயாவது இருக்கா பாத்துருக்கீங்களான்னு கேட்பேன். சார் அதெல்லாம் எங்க சார் இருக்கு, எங்க சார் போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிரின்சிபால் ரூம்லயே எங்க எல்லாம் இல்ல சார்னு சொல்லிட்டாங்க. இப்ப போன வருடம் வந்து ஒரு நிகழ்ச்சிக்காக போயிட்டு அவருடைய நூலகத்துக்கு போலான்னு சொல்லிட்டு மெஜ்ரா அமெரிக்கன் கல்லூரியுடைய நூலகத்துக்கு போறேன். நூலகத்தினுடைய கீழ்த்தளத்தை புறம் பார்த்துட்டு மேல் தளத்துல இந்த மாதிரி கண்ணாடி பேழையில பழைய பொருட்கள்லாம் வச்சிருக்கிறாங்க. அங்க போய் அந்த கண்ணாடி பேழையில பொருட்களை பார்த்துட்டே போறேன். இந்த 1932வது ஆண்டு புத்தகத்தில் என்ன வாசகம் எழுதப்பட்டிருக்கோ அதே வாசகம் எழுதப்பட்டு மெஜ்ரா கோட்ஸ் மில் வானம் தோன்றுகிற பொழுது கிடைத்த சூலியர் சீசர் நாணயம் அப்படின்னு போட்டு அப்படியே ஃப்ரேம் பண்ணி அப்படியே இருக்கு. நான் வந்து அந்த கண்ணாடி பெட்டிக்கு முன்னாடி அப்படியே ஒரு 5 நிமிஷம் நின்றுட்டே இருக்கிறேன். அந்த எழுத்து வந்து கூட்டெழுத்துனால பழையனால எழுத்தை மட்டும் உத்து பார்க்குறேன், அதே டெக்ஸ்ட், ஒரு வார்த்தை கூட மாறல. பிரின்சிபலை கூப்பிட்டு, என்ன சார் இங்க பாருங்க, சார் நீங்க சொல்ற பொழுதெல்லாம் ஏதோ பொய் சொல்றீங்க அல்லது ஏதோ ஒன்று சொல்றீங்கன்னு நினைச்சேன், நெசமா தான் நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்களான்னு. நாங்க காலம் பூரா நெசந்தான் சொல்றோம், நம்புறதுக்கு தான் பிரச்சனையா இருக்கு பலருக்கு.